அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இந்த ரெசிபிக்கு தேவை முக்கியமான பொருள் வந்து வெள்ளை கவுனி அரிசி உங்களுக்கு வேணும். ஓகேயா? நீங்கள் ஆன்லைனில் தட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த அரிசி. இதில் நம்மளுக்கு தேவை வந்து இந்த கப்பில், இந்த சின்ன கப்பில் ரெண்டு கப்பு நான் அரிசி எடுத்துருக்கிறேன். ஓகேயா? இந்த அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா க கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு ஊறட்டும். இந்த ரெசிபியை நானும் சரி இதாப்பா ஃபஸ்ட்டு முறை. சரியாக எப்போவுமே வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுப்பாங்க. சரி நம்மளும் செஞ்சு பார்க்கலாமே, நம்ம செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாமேன்னு ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஸ்டெப் ரெண்டு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வாழை இலை வேணும். அப்படி இல்லைன்னா அலுமினியம் பாயில் பேப்பர் இருந்தால் வச்சுக்கிறேங்க. வாழை இலை வந்து நல்லா கட்டிங் பண்ணி இந்த மாதிரி சூடு பண்ணணும். நீங்கள் அடுப்பில் கட்டி சூடு பண்ணலாம், இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்ச நேரம் ஸ்டீம் பண்ணலாம். அதில் உங்களுக்கு வந்து இது நல்லா மடங்குறதுக்கு வரும். இல்லைன்னா அப்படியே நம்ம மடக்கையில் அப்படியே அது வந்து பிஞ்சிரும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணிக்கிறோம். வெயில் அடித்தா கூட நல்லா வெயிலில் போட்டீங்கனாலும் உங்களுக்கு நல்லாவே வதங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக எடுத்து கட்டிங் பண்ணி செஞ்சுக்கரலாம். ஓகேயா? இதை வந்து நான் வந்து நேற்றே ரெடி பண்ணிட்டேன். இந்த வாழை இலையை மரத்துலேருந்து இலை இலையை எடுத்துகிட்டு வந்து கட்டிங் பண்ணி ஐஸ் பெட்டிக்குள்ளே வச்சுட்டேன். இன்றைக்கி தான் நான் வந்து இதை வந்து சூடு காட்டுறேன். எல்லாத்தையும் சூடு கட்டி நீ நல்லா மடக்கி ஐஸ் பெட்டிக்குள்ளே வச்சுட்டீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இது இருக்கும்ப்பா. நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ இந்த மாதிரியான ரெசிபிகள் செய்யும்போது உங்களுக்கு வாழை இலையுடைய டென்ஷனே இருக்காது. நீங்கள் ஈஸியாக எடுத்து போட்டு நீங்கள் செஞ்சிடலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இதில் வந்து பண்டாரில் போட்டிருக்கேன். அரிசியை களைஞ்ச தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இதில் வந்து நான் ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஊற்றுறேன். நீங்கள் ஒரு கப்பு தேங்காய் பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றுங்க. ஒரு கப்பு ரைஸ்க்கு ஒரு கப்பு தான் ஊற்றணும் நம்ம தண்ணி. தண்ணியோ பாலோ ஒரு கப்பு தான் ஊற்றணும். அப்போ நான் ரெண்டு கப்பு அரிசி போட்டிருக்கறனால நான் வந்து ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஊற்றுறேன். நீங்கள் ஒரு கப்பு தேங்காய் பால் ஒரு கப்பு தண்ணியை நீங்கள் ஊற்றலாம். அப்போ உப்பு போட்டு குக்கரில் வச்சுருங்க, அது வேகட்டும். இது வந்து காரத்தன்மையாக ஒரு ஒரு இது செய்கிறேன். அதனால் இந்த மசாலா வேணும் நம்மளுக்கு. ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு காஞ்ச இறால் எடுத்து ஊற வச்சுக்கிறேங்க ஹாட் வாட்டரில். ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு மூணு வெங்காயம், ஒரு மூணு மிளகா எடுத்துருக்கிறேன். இதுவே எங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து வாசனை புல் ரெண்டு வாசனை புல் எடுத்து நல்லா இந்த மாதிரி உரிச்சு தான் நம்ம போடணும். கட்டிங் பண்ணி இல்லை நச்சு கட்டிங் பண்ணி போடணும். ஓகேயா? மிக்சியை வச்சு நல்லா துவையல் மாதிரி அரைச்சிக்கிறேங்கப்பா. இந்த இறாலை வந்து ஊற வச்சு போடுங்க. இறால் கிடைக்கல அப்படின்டா நெத்திலி கருவாடு வேண்டாம் போடுங்கப்பா. எனக்கு அது தெரியலை, ஆனால் இங்கே வந்து இறால் தான் போடுவாங்க. ஓகேயா? அதுக்கப்புறம் எல்லா பொருளையும் போடுங்க. மிளகா வந்து எங்களுக்கு இதுவே உரப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கும் உரப்புக்கும் ஏழரை பொருத்தமாக இருக்குது. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டு தண்ணியே ஊற்றாமல் துவையல் எப்படி அரைப்போம் அப்படி நல்லா அரைச்சிக்கிறேங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கு மேலே எண்ணெய் வேண்டாம். ஊற்றி இந்த மசாலா அதில் போட்டு சிறு தீயில வச்சு நல்லாவே அந்த மசாலா வேகட்டும். உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா தேவையில்லை. இது இந்த மிக்சியில் நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் புளி வச்சிங்கன்னா உங்களுக்கு இறால் துவையலாக போயிடும். அதுக்கப்புறம் பாதி மூடி உடைய தேங்காய் பூ போடுங்க. ஓகேயா? நம்ம தேங்காய் பூலாம் எல்லாமே அரைச்சி ஃப்ரீசரில் வச்சது தான் இது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டுங்க. உப்பு போதுமானு பார்த்துக்கிறோங்க. உரப்பு கண்டிப்பாக போதும் பார்த்துக்கிறோங்க. உரப்பு இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த அளவுக்கே வந்து ஆறு மிளகா வைப்பாங்கப்பா. இந்த சைடு வந்து சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கவுனி அரிசி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உரப்பு பூரணம் ரெடி. அதுக்கப்புறம் நான் வாழை இலையும் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இனிப்பு பூரணம். நம்ம கொலக்கட்டைக்கு செய்வோம்ல இனிப்பு பூரணம், அதுதான் இது. தனிப்பட்ட வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கிறேன்ப்பா, அதை பாருங்கள். இது பல மாதிரியான ரெசிபிகளுக்கு நம்ம செய்யலாம். இப்போ நம்ம வந்து வாழை இலையில் வச்சு மடிக்கணும். வாழை இலையில் வந்து நம்ம எண்ணெயெல்லாம் தடவ தடவ வேண்டியதில்லை. நம்ம வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த சோறை வைங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். ரொம்ப வச்சேன்னா ரொம்ப பெருசாக இருக்கும், சாப்பிட முடியாது. இதை வந்து நல்லா த ரொட்டி மாதிரி லேசாக ஒரு நல்லா கொஞ்சம் அகலமாக தட்டி நீங்கள் நடுவுக்கு பூர்ணம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நடுவுக்கு பூர்ணம் இருக்கும். அந்த நம்ம சுற்றும் போது நடுவுக்கு அது வரும். பெரிய ஸ்பூனாக இருந்தால் கால் ஸ்பூன் அளவுக்கு இந்த உரப்பு பூரணத்தை வைங்க. அரை ஸ்பூன் வச்சிங்கன்னா ரொம்ப உரைக்கும், அதை பார்த்துக்கிறங்க. ஓகே, இங்கே கடையில் வாங்குற வாங்கினாலும் சரி, பக்கத்து வீட்டு தந்தாலும் சரி, நல்லா க்யூட்டாக அழகாக செய்வாங்க. நம்மளுக்கு அந்தளவு க்யூட்டாக வரலை, இப்படி தான் வருது. அப்புறம் இப்படி சுற்றிட்டு என்ன செய்யுங்க, அந்த குச்சி ஒரு குச்சி வச்சுக்கிறோங்க. குச்சி வச்சு குத்திடுங்க. குச்சி வந்து நீங்கள் கடையில் வாங்கலாம். நம்ம இதெல்லாம் சீப்பு தான் இந்த குச்சி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தென்னை ஓலை இருந்துச்சுன்னா அதிலேருந்து குச்சி எடுத்து வச்சு செ செஞ்சுக்கிறோங்க. இந்த மாதிரி அவ்வளோ. நம்மளுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. நம்மளுக்கு இங்கே தர்றவங்களும் ரொம்ப நல்லா பொடிசாக அழகாக க்யூட்டாக தருவாங்க. நம்மளுக்கு எல்லாமே சீக்கிரம் வேலை முடியணும்ல, அதான் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வைக்கிறேன், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வைக்கிறேன். வச்சு நல்லா வந்து இது கூட ரொம்ப தடிப்பமாக இருக்குது. இன்னும் லைட்டாக ஆக்கணும். அந்த சோறை வந்து இன்னும் லைட்டாக ஆக்கி நடுவுக்கு பூரணத்தை வைக்கணும். நான் பூரணம் கூட கொஞ்சம் அதிகமாக தப்பாக வச்சுட்டேன், ரொம்ப உரைச்சிச்சு. நல்லா இப்படி நல்லா கையை வச்சு நல்லா இது பண்ணால் இருந்தாலும் நம்மளுக்கு சோறு வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சாச்சு. நீங்கள் வந்து ஒன்றே கால் ஸ்பூனு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வைங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் வைங்க. ஓகே, இந்த பூரணம் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வைங்க, உங்களுக்கு போதும். இந்த மாதிரி மடக்கி குச்சி வச்சு குத்திடுங்க. ஓகேயா, அவ்வளோதான். இப்போ நம்ம இனிப்பு பூரணம் வைக்கிறோம். இனிப்பு பூரணத்துக்கும் அதே மாதிரியே சோறை வச்சு நடுவுக்க ஒரு ஸ்பூ இது இனிப்புனால பிரச்சனை இல்லை, கூட வரனாலும் பரவாயில்ல, நம்ம சாப்பிட்றலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சு நல்லாவே குலுங் பண்ணிக்கிறோங்க. நல்லா குலுங் பண்ணி நல்லா இறுக்கி நல்லா இறுக்கி குலுங் பண்ணி குச்சி வச்சு குத்தி வச்சுக்கிறோங்க. ஓகேயா, இது வந்து நம்ம வந்து சும்மா பல்லு குத்துற குச்சி இருக்கும்ல, அதை வச்சு தான்ப்பா நான் செய்கிறேன். அது நம்ம வீட்டில் சும்மா வேஸ்ட்டாக தான் கிடக்கும். இந்த மாதிரி ரெசிபிகளுக்கு நான் இதை வச்சு தான் செஞ்சுக்கிறது. அதை கூட நீங்கள் உடச்சிடலாம். ரொம்ப நீட்டமாக இருந்தால் இந்த பின்னுக்குள்ளே தான் லேசாக உடச்சிருங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி இப்படி சுற்றுங்க. நல்லா இறுக்கி நல்லா கையை வச்சு நல்லா இப்படி இறுக்கி சுற்றுனீங்கன்னா நல்லா சிக்குன்னு இருந்துக்கிறோம். அதோட இந்த மாதிரி இப்படி மடக்கி நீங்கள் வந்து குச்சி வச்சு குத்திடுங்க. அவ்வளோதான். ஓகேயா?
இனிப்பு பூரணம் வச்சது நாலு, உரப்பு பூரணம் வச்சது எட்டு செஞ்சுருக்கிறேன்ப்பா. நம்மளுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் இது ஒண்டியெல்லாம் சாப்பிட முடியாதுப்பா. ஒன்று சாப்பிட்லாம், ஏன்னா இது ரொம்ப பெருசாக இருக்குது. சிறுசாக இருந்தால் ரெண்டு சாப்பிட்லாம்.
ப பன்னெண்டு வந்திருக்கு. நீங்கள் சிறுசாக செஞ்சீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வரைக்கும் செய்யலாம் இந்த ரெண்டு கப்பு அரிசிக்கு. ஓகேயா? இந்த மாதிரி தோசைக்கல்லை வச்சு நல்லா சூடு பண்ணி நீங்கள் செய்யுங்க. லேசாக எண்ணெயை கூட நீங்கள் தெளிச்சு விடலாம். அப்புறம் பிரட்டி பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி விட்டு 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 நீங்கள் செய்ய வேண்டியது தான். எண்ணெயை வேண்டாம் லேசாக தெளிச்சு விடுங்க. அப்போ நல்லா உங்களுக்கு அந்த வாழையில வந்து நல்லா வேகும். அவ்வளோதான், ஒரு இது ரெடி ஆயிடுச்சு. அந்த மாதிரி போ நாலு நாளாக போட்டு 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 மூணு தடவை போட்டு போட்டு எடுத்தாச்சுப்பா. இது வந்து இப்போ நீங்கள் நல்லா பிரித்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பும் நல்லாயிருக்கும். உரப்பு பிடிக்கிறவங்க உரப்பாக செய்யுங்க, இனிப்பு பிடிக்கிறவங்க இனிப்பாக செய்யுங்க. ஏன்னா குட்டீஸ்களுக்கு நம்ம இனிப்பாக தான் செஞ்சு கொடுக்க முடியும். உரப்பு வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. ஓகே, நம்ம வீட்டு சின்னாவே விரும்பாது உரப்பை. அதனால் அவருக்கு வந்து அவருக்காண்டி தான் நான் வந்து இனிப்பு செஞ்சேன். ஆனால் ரெண்டுக்கு மேலே இது சாப்பிட முடியாது. அப்போ என்ன பெருசு பெருசாக செஞ்சிட்டோம், அதனால் நம்ம ரெண்டுக்கு மேலே சாப்பிட முடியாது. இதை வச்சும் சாப்பிட்லாம். மறுநாளைக்கு சூடு பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இந்த மாதிரி தான்ப்பா இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இந்த பூர்ணம் நம்மளுக்கு நடுவுக்க போகிறதா இருந்துச்சுன்னா நான் சொல்கிற மாதிரி அந்த சோறு இருக்குல்ல, சோறை வந்து நல்லா அகலமாக்கிடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அப்படி சுற்றும் போது நம்மளுக்கு அந்த நடுவுக்கு இருக்கும். ஓகேயா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க வளமுடன்.